டிஷும். ஓடியா, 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 ஓடியா. குளியல் இன்னைக்கு. குளிக்க போறாப்புல, குளிக்க போறாப்புல. ஆஹா, ஏய், முட்டிடாதப்பா என்னைய. அழகுடா. இது எங்க ஏரியா, எட்டயபுரம். என்னடா? ஏய், ஏய், ஏய். என் பேரு படையப்பா. தண்ணியை பார்த்தா எனக்கு ஒரு பயமப்பா. வந்துட்டான். டிஷும். ஓடியா, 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 ஓடியா. சண்டைக்கு வா, நீ வேணா வா. ஓடியா, ஓடியா, ஓடியா. பயந்து ஓடுத. நீ வேணா சண்டைக்கு வா. ஓகே, நம்ம போவோம். நம்ம இன்னைக்கு வண்டியை அலசி விடணும். உன் ஃப்ரெண்டு அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான், நீ என்ன, உன்னை கெட்டி போட்டாங்களோ? ஃப்ரெண்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான் நண்பா. நம்ம அங்கே அந்த கிணத்துல வண்டியை விட்ருக்கோம். அங்கே போய் வண்டியை அலசணும். நாளைக்கு தான் வண்டியை கழட்டணும் நண்பா. அதனால் வண்டி மாட்டினதுலேருந்து கழுவவே இல்லை. அதனால் இந்த கிணத்துல வந்து அந்த ஐயாட்ட வாளி வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன் அலசுறதுக்காண்டி. சும்பா நாத்து சுர காத்து மச்சான் சொன்னதான். நாற்று பாவிட்டாங்க நண்பா. இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் நாற்று பாவுனது. நாற்று பாவிட்டாங்க. நம்ம வண்டியை கழுவ போகிறோம் இன்னைக்கு. நம்ம ஆளுக்கு குளியல் இன்னைக்கு. நம்ம ஆளு குளிக்க போறாப்புல, குளிக்க போறாப்புல.
வீடியோ எடுக்க ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்மளே வீடியோ எடுத்து நம்மளே போட வேண்டியதாக இருக்குது. சும்மா இந்த மண்ணை மட்டும் அடித்து விட்டு நண்பா, மண்ணை மட்டும் அடித்து விட்டு பானட்டு மக்காடை மட்டும் தேய்ச்சிட்டு விட்டுற வேண்டியதான். நாளைக்கு ஓட்ட வண்டி இருக்குது. நாளைக்கு ஓட்டிட்டு நாளைக்கு ஓட்டிட்டு கலட்டி சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணி கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியிருக்கு, ஒர்க் ஷாப் கொண்டு போகணும். அப்புறம் ஏன்டா இன்னைக்கு கழுவுது அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் மனசு கேட்கல. அப்பா வேறு கழுவி கொடு அப்படின்னாரு. நானே கழுவலான்னு தான் இருந்தேன். வண்டி மாட்டினதுக்கு கழுவவே இல்லை. வெயில் வேறு இப்போ மழை நின்றுச்சு நண்பா. நேற்றும் இன்றைக்கும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படிங்கையில இந்த சகதிலாம் காஞ்சிரும். நம்ம ஆள் குளிக்கிற மணிக்க அவனும் குளிக்க போகிறான். ஃபஸ்ட்டு அவன் குளிப்பான், ரெண்டாவது இவன் குளிப்பான். வரமாட்டிக்கான் வரமாட்டிக்கான், குளிக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுதான். ஆஹா, ஏ முட்டிராதப்பா என்னைய. ஓ ஓடு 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 ஓடு, வண்டியில் அடிச்சிடாத, வண்டியில் அடிச்சிடாத. ஓடு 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 ஓடு. ஏய் ஏய், ஒரு முங்கு முங்கிட்டோம்னா சரியாயிடுவான். நம்ம தள்ளி விடுவோம். ஓடு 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 ஓடு. தூக்கி போடா உள்ள. தூக்க முடியாதோ? ஆ ரைட். பிடிக்கவா? உள்ள தூக்கி போட்டாச்சு நண்பா. அவனை தூக்கி உள்ள போட்டாச்சு. அவன் குளிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த இவன் கத்திக்கிட்டு இருக்கான், என் ஃப்ரெண்டை எங்கே தூக்கிட்டு போனீங்க அப்படின்னு. இருடா, அவன் ஃப்ரெண்டு குளிச்சுட்டு வருவான்.
இருடா, அடுத்த வேட்டை உனக்கு தான். இரு இரு. சப்பா, சரியான வெயிட் இருக்கான் அவன். இவன் அதுக்கு மேலே வெயிட்டாக இருப்பான். செவலக்கடா என்றைக்குமே வெயிட்டாக தான் இருக்கும். ஏ முட்டாதப்பா. ஏய் நீ வேணா சண்டைக்கு வா. உன் ஃப்ரெண்டை தூக்கி கொண்டு அறுத்து பிரியாணி போட்டாச்சுடா. அடுத்து நீ தான் பிரியாணி. ஓ ஓ ஓ ஓ ஓ வா வா வா. வரான் பாருங்க, வரான் பாருங்க. அவன் குளிச்சுக்கிட்டு இருக்கான். நல்லா கல் வச்சு தேய்ச்சி எப்படி அருமையாக இருக்கானா, தோரணையாக இருக்கானா, அழகுடா. இது எங்கள் ஏரியா எட்டயாபுரம் பொட்டுக்குட்டி, ஃபேமஸான குட்டி. இவன் எட்டயாபுரம் பொட்டுக்குட்டி. இவன் செவலமரை செவலமரை செவலமரை. வாடா, இவங்கள என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முட்டு. டிஷும் டிஷும். ஏய் சவுண்டு விடாத, பயந்துட போகிறாங்க. நம்ம ஆள் குளிச்சிட்டாப்புல. நம்ம ஆள் காக்கா குளியல். அவ்வளோதான், நம்ம அலசியாச்சு. நாளைக்கு கலட்டி சர்வீஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். நல்லா குளிக்காப்புல. ரெடி ஆகிட்டாப்புல. தொட்டிலேருந்து வெளியே தூக்கி போட வேண்டியதான். வந்து வெளியில் தூக்கி போட வேண்டியதான். அவனே வந்துட்டான். ஐயோ ஏய் என்னைய முட்டிடாத. ஏய் என்னடா, ஏய் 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 இங்கே பாரு. அடுத்து அவனை படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அண்ணன் குளிச்சிட்டாப்புல, ரெண்டாவது தம்பி குளிக்காப்புல. எப்படி இங்கே நடை போட்டு சிகரத்தில் ஏறு. என் பேரு படையப்பா. தண்ணியை பார்த்தா எனக்கு ஒரு பயமப்பா. அவன் சொல்லுதான் பயம்லாம் இல்லடா போடா அப்படிங்கான். சரி நாங்கள் தூக்கி போட்டு போடுதோம். மூடுமா வண்டியா?
என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா. இங்கே பாருங்க, அவனை தூக்கி உள்ளே போட்ட உடனே இவன் வந்து காப்பாற்றுறதுக்கு வரான். செம்பராட்டோட குணமே அதான் நண்பா. நம்ம கிணத்துல விழுந்தா அது விழுந்துடும். அதாவது அது கூட யார் பழகுதாங்களோ அவங்களுக்கு எதுவும் ஒன்றுனா அதுவும் பண்ணிக்கிறோம். செம்பராட்டோட குணம் அதுதான். இப்போ அவன் உள்ளே போனனால இவனும் கிட்டத்தில் வந்து நிற்கானா தொட்டிக்கிட்ட. இதுதான் செம்பராட்டோட குணம். என் பேர் படையப்பா. அங்கே பாருங்க என்ன துள்ளு துள்ளுறான்னு. அவன் பயங்கர சேட்டைக்காரனாக இருக்கான். சேட்டைக்காரன் நண்பா. வாடா வாடா வாடா, என்னடா உனக்கு, எங்கடா போகிற? ரூமுக்குள்ளே போகிறான். ஏய், அங்கே என்னமோ கிடக்கு மூடி. நம்ம செருப்பை கழுவலை பார்த்தீங்களா? வாடா வழிவிடா. நம்ம செருப்பு என்ன லட்சணத்தில் இருக்குது, கழுவுவோம், ஊற வைப்போம் தண்ணியில். வேறு பணையப்பா வெளியே வரான், வெளியே வரான், வெளியே வரான், வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். அடி அடி எப்போ உதருவான் பாருங்க. ஓ, போயிட்டாங்க, ரெண்டு பேரும் ப்ரெஸ் ஆகிட்டாங்க. வாடா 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 வாடா. ஏய், மண்ணு அள்ளுது அள்ளுது அள்ளுது. ஏய், அள்ளிராத அள்ளிராத, நான் போய்க்கிறேன். தூக்குதான் பார்த்தீங்களா?
எப்படி அள்ளிட்டான் பாருங்க. தெரியுதா? அள்ளி தான் வெளியே வந்துட்டான். அழுதான் பாருங்க, அழுதான் பாருங்க. ஏய், ஏய். வந்துட்டான். அங்க இருந்து அள்ளிக்கிட்டே வந்துட்டான் நண்பா. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கிட்டு கொஞ்சம் காசலாக இருக்க போய் வந்துட்டான். வந்துட்டான், வந்துட்டான். இங்கே விடுவோமா, மேலே விட்டுருவோமா? சரி, வயல்லே நிற்கட்டும். அங்கிட்டு வேண்டாம், அந்த இதில் பூச்சி வட்ட பாம்பு எதுவும் வண்டியிலே இருந்துக்கிறோம். வயல்லே நிற்கட்டும். போகலாம் போகலாம் நண்பா. சாவி அமர்த்திட்டு விட்டு சாவியை நேற்று ஒருத்தர் கமெண்டில் சொல்லியிருந்தார், சாவி வைக்கிற இடத்தெல்லாம் காட்டாதீங்க நண்பா அப்படின்னு. பிக்கப் கலான்ட்டு போகணும்னு நினச்சிட்டாங்கன்னா எப்படினாலும் எடுத்து போகலாம். சாவி இருந்தால் மட்டும்தான் எடுக்கணும்னு இல்லை. சாவி இல்லாமையே வெறும் 1 ரூபா வச்சு ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிடலாம். அதே மாதிரி இந்த சாவி வந்து எல்லா டிராக்டருக்குமே ஒரே சாவி தான். நான் சாவி வாங்கும் போது 20 ரூபாய் என்னமோ இருந்தது, இப்போ 50 ரூபாய்க்குள்ளே இருக்கும் நண்பா. அதாவது மகேந்திராவுக்கு எல்லாத்துக்குமே ஒரே சாவி தான், சிவராஜுக்கு வேறு சாவி, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ இந்த மகேந்திரா சாவி எல்லா டிராக்டருக்குமே சேரும். ஆனால் சிவராஜுக்குள்ளது மகேந்திராவுக்கு சேராது. சிவராஜுக்குள்ளது கொஞ்சம் இந்த இது பெருசாக இருக்கும், இதுக்குள்ளே போகாது. ஆனால் இது வந்து சிவராஜ் இதுக்கு சேரும். ஸோ டிராக்டருக்கு சாவி இல்லாமல் கூட வண்டி எடுத்து போகலாம் நண்பா. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதனாலன்னா வீட்டில் வச்சுட்டு வந்துடுவேன் நண்பா, சாவியை மறந்துடுவேன். மறந்துட்டோம்னா அப்புறம் மறுபடியும் இப்போ நம்ம செட்டில் அங்கே நிற்கும் போதுனா பரவாயில்ல, அங்கே பக்கத்தில் தான் போய் எட்டு வந்துக்கலாம். இங்கே காட்டுக்குள்ளே எங்கேயில கையை அரைக்குள்ள பார்த்தீங்களா, இப்படி தான் எதையா மறந்துடுவேன். ஞாபக மறதி நிறையா இருக்குது. துளசி இருக்குது, துளசி சாப்பிட்லாமா? துளசி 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 நல்லது நண்பா. நான் எப்போவுமே வயக்காட்டுக்கு வந்தால் ரெண்டை பிடுங்கி வாயில் போட்டுக்கிடுவேன், நல்லாயிருக்கும். இந்த அள்ளிடுச்சு பார்த்தீங்களா மண், இங்கேருந்து அங்கே வரைக்கும் அள்ளிகிட்டே தான் போச்சு, அங்கே போய் விட்டுருச்சு. காலை லேசாக கழுவிட்டு போகலாம். மோட்டரை அமர்த்திடலாம் நண்பா. மோட்டரை அமர்த்தவே மறந்தாச்சு, அமர்த்திட்டு போகலாம். எங்கள் கிணத்துல மோட்டர் பார்த்தீங்களா இப்படி தான் டேஞ்சராக இருக்கும். இங்கே ஒரு குச்சி வச்சுருப்போம். இந்த குச்சியை எடுத்து பச்சை பட்டனை ஒரு அமுக்கு அமுக்கியாச்சுன்னா அமர்ந்துடும். போடணுன்னா பச்சை, அமர்த்தணுன்னா சிவப்பு. குச்சி தான் எங்களுக்கு ஆயுதம். மோட்டர் அமர்த்தியாச்சு, பூட்டிட்டு போக வேண்டியதான் நண்பா. ஓகே நண்பா, அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஓகே, பாய்.